திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வருமானத்திலிருந்து பனிரெண்டு கட்டத்துக்கு முன்னான அனைத்து பலன்களுமே உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்படும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களும் உங்களோட துணை இருந்து எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு நன்மைகளே கொடுக்க நாங்களும் பிரார்த்திக்கிறோம். இப்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் எந்த பெயர்ச்சியுமே கிடையாது. குரு பகவான் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பாத்துட்டீங்கன்னா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி மிதுன வீட்டுல இருந்து கடக வீட்டுக்கு உச்சமாகிறார். ராகுகேதுக்கள் மட்டும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் எண்டிங்ல பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் திருக்கணித முறைப்படி முதலே பெயர்ச்சி ஆயிட்டாரு. வாக்கிய முறைப்படி பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி பயிற்சியை ஏத்துக்குவாங்க, ஒரு சிலர் வாக்கிய முறைப்படி ஏத்துக்குவாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பங்கள். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கறத முழுமையா பார்க்கலாம். துலா ராசி இருக்கிறதுலயே ரொம்ப லக்ஸரியான ராசியில துலா ராசி ஒண்ணு. ரொம்ப கடின உழைப்பாளி அப்படிங்கிறதுலயும் துலா ராசி ஒண்ணு. கடினமா ஏமாறக்கூடியவங்கனாலும் துலா ராசி அது வரும். அதுவும் அன்பால ஏமாறக்கூடியவங்க அப்படின்னா அதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய துளாராசி தான். இந்த துளாராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த வருடம் உங்களுக்கு பெயர்ச்சி அப்படிங்கிறது குரு மட்டும்தான். ராகு கேதுக்கு லாஸ்ட் எண்டிங்ல டிசம்பர்ல தான் மாறுறாங்க. சோ வந்து குரு உங்களுடைய ராசிய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே முடியிற வரைக்கும், அதாவது ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு உங்க ராசியை பாக்குது. உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுக்கு எது எது சக்சஸ் ஆகணும், இதெல்லாம் நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு கிடைக்கணும், ஒரு இடத்துல நீங்க போனா அங்க உங்களை புகழணும் அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாமே இருக்கும் இல்லையா? உங்களுடைய சுய தேவைகள் செல்ஃபா, இது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வைத்துக் கொள்வது என்பது நல்லது. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா குரு வந்து பத்தாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, பத்தாம் வீட்டுக்கு வரும்பொழுது பதவி பறி போகும் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. ஆனா அது அப்படி கிடையாது. பதவி மாற்றம் ஏற்படும். ஒரு பதவியிலிருந்து இன்னொரு உயர் பதவிக்கு போறதுக்கு விடும். ஏன்னா குரு ஒரு கௌரவ கிரகம், யாரையும் கீழே இறக்கி பார்க்கவே பார்க்காது. அதனாலதான் அது முழு சுப கிரகமா நம்ம ஏத்துக்கிறோம். குருவுக்கு நல்ல குணங்களும் உண்டு, தீய குணங்களும் உண்டு. துளாராசியை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு குடையவராகி பத்துல உச்சமாகிறார். வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கனாலும் கூட சொந்த தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே குரு செகண்ட் ஹாஃபுக்கு மேல கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வேலைக்கு தான் போவீங்க, ஆனா செகண்ட் ஹாஃப்ல வேலைக்கு போ போறதை நிறுத்திட்டு நம்ம சொந்தமா தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவையும் கொடுக்கும். அவர் ஆறு குடையவராகவே இருந்து பத்துல உச்சமாகும் பொழுது இப்ப என்ன வேலையில என்ன பொசிஷன்ல நீங்க இருக்கீங்களோ அதை விட ஹை பொசிஷன்ல ஹை போஸ்டிங்ல கண்டிப்பா கொண்டு வந்து விடும். ஒரு டிரா ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறது, இதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அல்லது அந்த இடத்துல இருந்தே அந்த வேலை வேண்டாம், நான் செய்யக்கூடிய வேலை எனக்கு பிடிக்கல, நான் வேற வேலைக்கு நான் போய்க்கிறேன், வேற கம்பெனிக்கு நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் பண்றதுக்கான அதீத வாய்ப்புகளை கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா குரு மூணாம் வீட்டை பாக்குது, மூணாம் வீடு இடமாற்றம். அப்ப இடமாற்றம் பண்ணலாம், இடமாற்றம் பண்றா, இந்த இடத்துல இருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகளையோ அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைஞ்சுட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப அது எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா குரு பகவானையே நம்ம வச்சு இந்த வருஷம் பார்த்தாலும் கூட இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு அடுத்தது பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நேரா செகண்ட் ஹாஃபுக்கு மேல நாலாம் வீட்டு பார்ப்போம். ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, நல்லா சூப்பரா இருக்கு இந்த வருஷம். துளாராசிக்கு தொட்டது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பொண்ணாகக்கூடிய ஒரு வருடங்கள், நல்ல ஏற்றங்கள் இதெல்லாமே உண்டு. பண வரவு நல்லா இருக்க போகுது. எப்படியும் பாத்தீங்கன்னா பண வரவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா துளாராசிக்கு பணம் புழங்கிட்டே இருக்கும். ஆனா தனக்கு பண்றாங்களோ இல்லையோ தன்னை சார்ந்தவர்களுக்கு பண்ணுவாங்க. ஒரு கௌரவத்திற்காக மற்றவர்களுக்காக பண்ணிட்டு வரக்கூடிய குணம் அப்படிங்கிறது துலாத்துக்கு உண்டு. ஏன்னா யாருமே அவங்க பட்ட கஷ்டங்கள், அவங்க பட்ட அனுபவம், அவங்க அவங்க அதாவது துளாராசிக்காரங்க எப்படி நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு இப்படி கஷ்டம் நினைக்குதுன்னா அத அவங்களுக்குள்ளேயே போய் பார்ப்பாங்க, அவங்களா வச்சு பார்ப்பாங்க. நமக்கு இப்படி நமக்கு இப்படி இருந்துச்சு, நம்ம அவங்க படுற கஷ்டம் நம்ம பட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் துலாத்துக்கு அதிகமா உண்டு. சோ அதுலயும் வந்து நீங்க இந்த வருஷம் அப்படிங்கிறது குரு பார்வை இருக்குன்னா அதிக இறக்க குணங்களும் உங்களுக்கு உண்டு. அதனால நிறைய நல்ல நல்ல தர்ம காரியங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் நிறைய செய்யறதுக்கான வாய்ப்புகளும் தெய்வ கடாட்சத்தோட இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த துளாராசிக்கு அதிகமா உண்டு. சரி, இந்த வருஷம் பொருளாதாரம் எப்படி இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு, வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னா செகண்ட் ஹாஃபுக்கு மேல வருமானம் சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு குரு பார்க்கும், பத்தாம் வீட்டுல கேது உட்காந்துருக்கு. அதனால செகண்ட் ஹாஃப்ல பாத்துட்டீங்கன்னா வருமானம் சூப்பரா இருக்க போகுது. தொழில் இந்த தடையில உடைய போகுது. எப்படி வந்து குரு பார்வை அப்படிங்கிறது உங்களை நிவர்த்தி பண்ணும் பொழுது தொழிலுக்குண்டான அடுத்த கட்டத்துக்குண்டான மூவிங்க நீங்க அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற அமைப்பை தான் கொடுக்குது. உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நீங்க செய்யக்கூடிய தொழில்ல அங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கௌரவம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது செகண்ட் ஹாஃபுக்கு மேல சூப்பரா இருக்க போகுது. அதே போல பொருளாதாரத்தினுடைய நிலைகளும் கொஞ்சம் அதிகமாக போகுது. இப்ப எல்லாம் பாத்துட்டீங்கன்னா நகை அடமானத்துல வச்சது, நகை மீட்ட முடியாம இருக்கிறது இதெல்லாம் நடக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல அதை மீட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ அல்லது அதுல ஏதாவது ஒரு பணத்தை பாதியாவது கட்டி அதை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ இதுல ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது கூட பிறந்தவங்க உங்களுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் கூட பிறந்தவங்களை ஆஹ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னென்ன அவங்களுக்கு செய்யணும் பிடிக்கணும், அவங்களோட என்ன தேவைகள் இருக்கு இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹாஃப்ல பெருசா நம்ப வேண்டாம். செகண்ட் ஹாஃப்ல எல்லாமே முயற்சிகள் வந்து கைக்கூடி கண்டிப்பா வரும். எடுக்கின்ற காரியம் எல்லாமே ஜெயமாகும். தொட்டது எல்லாமே தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நகை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் செகண்ட் ஹாஃபுக்கு மேல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயும் நல்லா தான் இருக்க போகுது. இந்த வருஷம் ஆரோக்கியம் அப்படிங்கிறது என்ன உங்க உடம்புல இருக்கோ அதை எடுத்து காட்டிடும். இதுதான் உனக்கு நோய்ப்பா, இந்த விஷயத்த நீ பண்ணு, இது சரியாகும், இது இந்த இடத்துல நல்ல மருத்துவர் இருக்காரு, இது எல்லாமே இந்த செகண்ட் ஹாஃபுக்கு மேல ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது அமைப்பும் உண்டு. தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனங்கள் எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அல்லது அதை ஏதாவது அடமானத்துல வச்சிருக்கீங்க, அதை திருப்பணும், அல்லது புதுசா வாங்குறதுக்கு ஏதாவது லோன் வேணும் அப்படின்னாலும் அது கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் செகண்ட் ஹாஃப்ல உண்டு. ஏன்னா குரு பகவான் ஆறாம் வீட்டையும் பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். ஆறாம் இடம் தான் கடன். அப்ப கடன் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்னா லோன் வாங்கி வீடு கட்டுறது, லோன் வாங்கி இடம் வாங்குறது, லோன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாமே உண்டு. அடுத்த வருஷம் கடனும் உண்டு, அசட்டும் உண்டு, பண வரவுகளும் உண்டு. அது அப்படியே உங்களுக்கு ரோல் ஆயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த வருஷம் துளாராசிக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும் போது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, வேலை மாற்றம் ஏற்பட போகுது, வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் செகண்ட் ஹாஃபுக்கு மேல கண்டிப்பா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறீங்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே செகண்ட் ஹாஃப்ல கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, குழந்தைகள் சார்ந்த விஷயம், குழந்தை குலதெய்வம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய வச்சு பாத்துட்டீங்கன்னா அவர் தான் குலதெய்வம், குலதெ குழந்தைகள் எல்லாமே அவர் தான் ஃபர்ஸ்ட் அவர் தான் வருவார். அப்போ அவரே வந்து உங்களுக்கு உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக குழந்தைகளோட நிலைகள் அப்படிங்கிறது நல்லா இருக்க போகுது. உங்க ஜாதகத்துக்கு மூலமாக குழந்தைகள் வளர போறாங்க, குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது, குழந்தைகள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள், அல்லது குழந்தைகளோட சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டும் இல்லாம தெய்வ கடாட்சம் உள்ள ஜாதகமாக இருக்கிறனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படின்னு நிறைய நிறைய இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே உங்களுக்கு வந்து நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அங்க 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 இருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்யறது, உங்க பரம்பரை பரம்பரையை நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அதுல விடுபட்டு போனாலும் கூட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இதெல்லாம் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் நடக்கும். அப்பா அப்பா சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த வருடம் முழுவதுமே தந்தையினுடைய சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கத்தான் போகுது. தந்தை மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே நிச்சயமா இந்த வருடம் முழுவதுமே உண்டு. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எல்லாம் இல்ல, ரெண்டுமே நல்லா இருக்கும். அதன் மூலமாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அடுத்தது அது ஒன்பதுல இருந்து அடுத்தது பத்துக்கு வரும் பொழுது கண்டிப்பாக தந்தை உங்களுக்கு உதவிகள் செய்யாம போக மாட்டார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஒன்பதில் குரு இருக்கும்பொழுது ஓடி போகணும்னு சொல்லுவாங்க. ஆனா அது ஓடி ஓடி உழைக்கத்தான் வைக்கும். அடுத்து அந்த உழைப்புக்கு உண்டான ஒரு நல் மதிப்பு இதெல்லாமே செகண்ட் ஹாஃபுக்கு மேல கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் எப்படி இருக்கும்? சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது தொழில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதாவது தொழில் ரீதியாக வேற ஏதாவது கடை ஏதாவது மாத்தலாமா, ஆபீஸ் ஏதாவது செட்டிங்ஸ் மாத்தலாமா அப்படின்னா தாராளமாக மாத்தலாம். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா சொந்த தொழில் கண்டிப்பாக செய்யலாம். சொந்த தொழில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுலயே நல்ல வருமானங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டான வாய்ப்புகள், ஒரு கிளை விட்டு இன்னொரு கிளைகள் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். நிறைய ஆபீஸ் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா இந்த இடம் நமக்கு செட் ஆகல, பாஸ்ட் எப்படி இது நல்லா இல்லை அப்படின்னு ஒரு இந்த இடத்துக்கு வந்தாலுமே சரியில்லை அப்படின்ட்டு இருந்தாலும் கூட செகண்ட் ஹாஃப் வரும்போது கண்டிப்பாக அந்த மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதும் அமைப்பும் உண்டு. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறது, உங்களுடைய சுய தேவைகள் எல்லாமே நிறைவேறது எல்லாமே இந்த வருஷம் உண்டு. ஓரளவுக்கு நன்மைகள், சந்தோஷங்கள் இதெல்லாமே தொண்ணூறு பர்சன்டேஜ் துலாத்துக்கு உண்டுங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா சனி இந்த கோச்சாரப்படி மாறுறாரு இல்லையா, அதனால கூட இருக்கலாமே தவிர அதுக்கப்புறம் உங்களுக்கு தசாபுத்திகள் இருக்கலாமே தவிர தொண்ணூறு சதவீதம் கோச்சாரப்படி கிரகங்கள் அருமையா இருக்கு துளாராசிக்கு. யோகத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக துளாராசிக்கு இந்த வருடம் அமையும்.
வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. கண்டிப்பா செகண்ட் ஹாஃபுக்கு மேல வெளியே வெளியூர் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டுல வசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தன்னுடைய சொந்த ஊருக்கே திரும்பி வந்து தொழில் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலர் இந்த நாட்டுல இருந்து இன்னொரு நாடு போலாமான்னு கேட்பாங்க. அதற்குண்டான வாய்ப்பும் துளாராசிக்கு இந்த வருடம் அருமையா இருக்குது. அதனால துளாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 அருமையா இருக்கக்கூடிய வருடமாக இந்த வருடங்கள் இருக்கு. மாணவர்கள் எல்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்றதுக்குண்டான அமைப்புகள் எல்லாமே இருக்கு. அரசியல்வாதிகள் இவர்களுக்கு எல்லாமே பெயர் புகழ் மதிப்பு ஒரு அந்தஸ்து கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பெயர் புகழ் கிடைக்கும். ஒரு நல்ல படம் பண்ணுவீங்க, பண்ணின படத்துக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரேடு கிடைக்கிறது, மக்கள் பக்கம் வந்து உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆஹ் அதே போல ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குது. நல்லா வந்து இன்னுமே வந்து உங்களுடைய எஃபோர்ட் எல்லாம் போட்டு ஆஹ் நல்லா நல்லா பண்ண போறீங்க. அதுல வந்து உங்களுக்கு கிரேடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அடுத்தடுத்த போஸ்டிங் போறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே சூப்பரா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஆஹ் ஆசிரியர்கள், கவர்மெண்ட் துறையில இருக்கக்கூடியவர்கள், அரசு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க கேட்டதெல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், அந்த போராட்டத்தை நீங்க முன்னாடி வைக்கும் பொழுது நீங்க நல்லா தெரியறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு நிச்சயமாக துளாராசிக்கு இந்த வருடம் ஏற்படும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கள் இடமே இல்லை. மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க, தைரியமா இருக்கலாம். சோ வந்து இந்த வருடம் துளாராசி எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, கண்டிப்பாக அதுல நிச்சயமா மேல வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இந்த வருடம் கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. குலதெய்வத்தை கெட்டியா புடிச்சுக்கோங்க, கூட இருந்து காப்பாத்தி உங்களை நல்ல ஒரு கையிலேயே, உங்களை எப்படி சொல்றது, உள்ளங்கையிலேயே வச்சு கரெக்டா சேஃபான இடத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அஹ் இதெல்லாமே ஜாதக ரீதியா தசாபுத்திகள் ரீதியாக நான் தசாபுத்தி நல்லா இருந்துட்டாலும் நான் சொல்றதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.